திராவிட மாடல் ஆட்சி நாயகன் மக்கள் முதல்வர் தளபதியார் அவர்கள் கல்வியில் இன்றைக்கு இந்தியாவிலேயே எந்த மாநிலமும் அடையாத விழிப்புணர்ச்சியை இந்த தமிழகத்தில் விழிப்புணர்ச்சியாக்கி கல்வியில் மேல்நிலைப்பள்ளி கல்வியில் உயர்ந்து வாங்குவதற்கு ஒரே ஒரு சாட்சி இன்றைக்கு துறையூரில் உள்ள கடைப்பட்ட மலை ஜாதி மலைவாழ் மக்கள் மற்றும் பிற்படுத்த தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லாம் முன்னேற வேண்டும் என்பதற்காக எங்களது சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்டவர்களின் கோரிக்கையை ஏற்று இன்றைக்கு கலைக்கல்லூரியை இந்த ஆண்டு அறிவித்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு எங்களது மலைக்கோட்டை மன்னவர் வாயிலாகவும் எங்களது திருச்சி வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் துறையூர் சட்டப்பேரவை தொகுதி வாக்காளர் பெருமக்களின் சார்பாகவும் எங்களது மக்கள் முதல்வர் தளபதியாருக்கும் உயர்கல்வித்துறைக்கும் துணை முதல்வர் எங்கள் இளவல் வருங்காலம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த நன்றியை சமர்ப்பிக்கிறோம்.